இன்று Bayless கான்லியின் பதில்கள்.
பரலோகத்துல தேவ தூதர்களால சூழப்பட்டு மகிமையான சிங்காசனத்துல நமது பரலோக பிதா இருக்கிறத நான் கற்பனை செஞ்சு பார்க்கிறேன். பரலோக வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அது நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு தேவன், ஏய் நிறுத்துங்க, நான் ஒரு பாடலை கேட்கிறேன், நீங்களும் அதை கேட்கிறீங்களா? யாரோ ஒருத்தர் சிக்கல்ல இருக்கிறாங்க, அவங்க என்ன ஆராதனை செய்யறாங்க. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. நண்பரே வணக்கம். அப்போஸ்தலர் 16ல இருந்து ஒரு கதையை நாம தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க போன நிகழ்ச்சியை பார்த்திருந்தா பவுலும் சீலாவும் உண்மையிலே லூக்காவும் ஆசியாவிற்கு சுவிசேஷத்தை கொண்டு வர முயன்ற கதையை நாம பார்த்து வருகிறோங்கிறது உங்களுக்கு புரியும். பரிசுத்த ஆவியானவர் அவர்களை அங்கு செல்ல தடை விதிச்சாரு. அவர்கள் பெத்தானியாவுக்கு போக முயற்சி செஞ்சாங்க. பரிசுத்த ஆவியானவர் அதையும் கூட அனுமதிக்கல. அப்புறம் இரவுல மக்கதோனியாவுல இருந்த ஒரு மனிதன் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவுங்கள்னு சொல்றத பவுல் ஒரு தரிசனத்துல பாக்குறாரு. கர்த்தர் அவர்களை மக்கெதோனியாவுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி அனுப்புறாருன்னு அவர்கள் உடனடியா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் நம்ம மக்களுக்கு செய்யக்கூடிய சிறந்த உதவி. அவங்களுக்கு சுவிசேஷத்தை கொண்டு வர்றது மூலமா நாம அவங்களுக்கு நித்திய உதவியை செய்யறோம். இழந்த மனு குலத்துடன் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்வதை விட உலகத்துல வேறு முக்கியமான வேலை எதுவுமே இல்லை. எனவே அவர்கள் பிலிப்பு நகரத்திற்கு போய் சேர்றாங்க. தேவனுடைய இந்த தெய்வீக அழைப்பே அவர்களை அங்க அனுப்புச்சுன்னு சொல்லலாம். நகரத்தின் திறவுகோல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என்று, ஒரு பெரிய எழுப்புதல் ஏற்பட்டிருக்கும் என்று நீங்க நினைச்சிருப்பீங்க, சரியா? சரி, நடக்கும் விஷயம் என்னன்னா, ஒரு பெண் ஆற்றங்கரையில ரட்சிக்கப்படுறாங்க. அவங்க லீதியாள். அவ தியாத்ராவில பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இது பவுலும் அவரது நிறுவனமும் செல்ல முயற்சித்த அதே பகுதி தான். பரிசுத்த ஆவியானவர் அவர்களை தடுத்தாரு இல்லையா? அதன் விளைவாக வெற்றிகரமான ஊதா நிற சாயமிட நிறுவனத்தை வைத்திருக்கும் லீதியாள் தியாத்திராவில ரோமானிய பேரரசிற்காக ஊதா நிற ஆடைகளை உற்பத்தி செய்யும் ஒரு சங்கத்தை நிறுவனர்னு சொல்லலாம். எனவே அவளுடைய வணிக தொடர்புகள் மூலமா இப்ப சுவிசேஷம் அங்க செல்ல போகிறது. நண்பர்களே, உண்மை என்னன்னா, நம்மில் யாரும் அப்படி இருக்கவே முடியாது. நண்பர்களே, நம்மில் எவரும் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. நம்மில் எவரும் இதையெல்லாம் செய்யவே முடியாது. தேவன் இந்த அற்புதமான திட்டத்தை ஒன்றாக இணைச்சு வராரு. எனவே லீதியாளும் அவளுடைய வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெறுகிறாங்க. பவுலும் அவருடைய கூட்டத்தினரும் அவங்களோட தங்குறாங்க. அசுத்த ஆவி கொண்ட ஒரு பெண், அவ ஒரு ஜோசியக்காரி. அவ அவர்களை பின்தொடர்ந்து, இந்த மனிதர்கள் மிக உயர்ந்த தேவனுடைய ஊழியர்கள், அவர்கள் நமக்கு ரட்சிப்பின் வழியை காட்ட வந்திருக்கிறார்கள் என்று சொன்னான். அவ சொன்னது சரிதான். ஆனா அவர்களுக்கு விளம்பரம் செய்ய ஒரு பேய் தேவையில்லை. பவுல் அந்த பெண்ணிடமிருந்து அந்த ஆவியை விரட்டுறாரு. அதன் விளைவா அவளுடைய எஜமான்கள் தங்களுடைய லாபம் இப்ப போயிடுச்சுங்கிறத உணர்றாங்க. ஏன்னா அவளால இனி அதிர்ஷ்டத்தை சொல்ல முடியாதுங்கிறதால அவளால இனி எதிர்காலத்தை பார்க்க முடியாது. எனவே அவர்கள் பவுலையும் சீலாவையும் சிக்கல்ல மாட்டி விடுறாங்க.
நகர அதிகாரிகள் அவங்கள கூட்டிக்கிட்டு போய் ஜெயில்ல போடுறாங்க. அவர்கள் தங்கள் கால்களை தொழுமரத்துல கட்டுறாங்க. அவர்கள் கட்டப்பட்டிருக்காங்க. அவர்கள் இரக்கமின்றி அடிக்கப்படுறாங்க. உண்மை என்னன்னா, நாம் கடவுளால் அழைக்கப்படும் போது, இந்த செய்தியின் தலைப்பு அழைப்பிதழ்கள் மற்றும் அனுப்புதல். எனவே முதல்ல ஒரு அழைப்பு இருக்கு நண்பர்களே, சரியா? முதல்ல ஒரு அழைப்பு இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல நீங்க தேவனிடமிருந்து ஒரு அழைப்பை பெற்று தேவனால பயன்படுத்தப்படும் போது, தேவனால அனுப்பப்படும் போது, பிசாசு ஒருபோது போட்டியின்றி தனது நிலையை விட்டு கொடுக்கவே கொடுக்காது நண்பர்களே. போட்டி இல்லாம அது விட்டு கொடுக்காது. நான் இப்ப நமது தேவாலய வளாகத்துல ஒரு அழகான ஸ்டூடியோல இப்ப இருக்கிறேன். இது ஒரு அழகான வளாகம். ஒவ்வொரு வாரமும் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க கூடி வராங்க. மேலும் பலர் ரட்சிக்கப்படுறாங்க. வாழ்க்கை முறைகள் மாறி வருது. இது ஒரு அற்புதமான இடம். அதுக்காக நாங்க மிகவும் நன்றியுள்ளவங்களா இருக்கோம். ஆனா நாங்க நிறைய போராடி இருக்கோம். நாங்க முதல்ல சொத்தை வாங்கிய நாளுக்கும் நாங்க குடியேறிய நாளுக்கும் இடையில 9 ஆண்டுகள் கடந்துருச்சு. அந்த 9 ஆண்டுகள்ல சுமார் 5 ஆண்டுகள் நீதிமன்ற வழக்குகள்ல போயிடுச்சு. ஒரே நேரத்துல 2 நகரங்களால எங்க மேல வழக்கு தொடரப்பட்டுச்சு. பல மில்லியன் டாலர்கள் வழக்குகள்ல போச்சு. செய்தித்தாள்கள் எங்களை கடுமையா தாக்குச்சு. நான் விரிவா சொல்ல முடியும், ஆனா அது அழகா இருக்காது. அது மிகவும் அசிங்கமா இருந்தது. பல வருடங்களா இது மிகவும் கடினமா இருந்தது. ஆனா நாங்க இதை கடந்து சென்றோம். உண்மை என்னன்னா, தேவன் நம்ம மூலமா என்ன செய்ய விருப்பப்படுகிறாரோ அதை தாமதப்படுத்துறதுல பிசாசு வெற்றி பெறலாம் நண்பர்களே. இருப்பினும் நாம தொடர்ந்து பாடுபடுவோம். அதை அவனால மறுக்கவே முடியாது. இது நம்மை அடுத்த விஷயத்துக்கு கொண்டு வருது. அழைப்பிதழ்கள் உள்ளன, பின்னடைவுகளும் உள்ளன. அதை தவிர்க்க முடியாம நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். நாம ஒரு வீழ்ச்சி அடைந்த உலகத்துல இருக்கோம். நமக்கு பிசாசுன்னு ஒரு எதிரி இருக்கு. வேதம் சொல்லுது, அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். விசுவாசத்துல உறுதியா இருந்து நாம அவனுக்கு எதிர்த்து நிற்கணும். யாக்கோபு பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொன்னான். தேவனுக்கு கீழ்ப்படிங்கள், பிசாசை எதிர்த்து நில்லுங்க, பிசாசு உங்களை விட்டு போயிடுவான். ஆனா உங்களுக்கு தெரியுமா, சில சமயங்கள்ல அவன் கூடிய மற்றும் தாமதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குறான். ஆனா மீண்டும் நான் அதை சொல்ல போகிறேன், அவன் தள்ளி போடலாம். ஆனா நாம நம்ம பாடலை விட்டுவிட விரும்பலன்னா அவன் இறுதியில நம்மளை தடுக்கவே முடியாது. அது நள்ளிரவுல ஜெபம் செய்வதோட தொடர்புடையது. எனவே இப்போது இங்க பவுலும் சீலாவும் இருக்காங்க. அவங்க சிறையில தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க அந்த இருண்ட ஈரமான அழுக்கான சிறைச்சாலையில அப்ப இருந்தாங்க. அப்போஸ்தலர் 16:25 வசனத்துல நடுராத்திரியிலே இருண்ட நேரத்தில் என்று சொல்கிறது. ஒருவேளை நீங்க இப்போ நள்ளிரவுல இருக்கலாம். உங்களுக்கு விஷயங்கள் மிகவும் இருட்டா தெரியலாம். அவர்கள் என்ன செஞ்சாங்கிறத கேளுங்க. நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது ஆராதிக்கிறதுக்கான பொதுவான சொல் என்றாலும் இந்த வார்த்தையில ஜெபங்கிற சொல் சந்தேகத்திற்கு இடமின்றி ஜெபிப்பது மற்றும் தேவனுடன் உரையாடுவது என்ற கருத்தை உள்ளடக்கி இருக்கு. இதை நாம மிக எளிதா இந்த வகையில படிக்க முடியும். பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி பாடல்களை பாடினாங்க. கைதிகள் அதை கேட்டாங்க. எனவே அவர்கள் அதை பற்றி அமைதியா இருக்கல. அவர்கள் தேவனிடம் ஜெபம் பண்ணினாங்க. அவர்கள் தங்கள் நடுராத்திரியில பாடினாங்க. யோசிச்சு பாருங்க, அவர்களின் முதுகுல ரத்தம் வழிஞ்சு ஓடுச்சு. அவங்க கட்டுப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அவர்கள் அநியாயமா நடத்தப்பட்டாங்க. அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். இது நள்ளிரவு நேரம். அவங்க பாடுறாங்க. கைதிகள் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். கைதிகள் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். ஆனா கைதிகள் மட்டும் கேட்டுக்கொண்டு இருக்கல. வசனம் 26ல அது சடிதியிலே என்று கூறுகிறது. கவனிங்க, நான் தேவனுடைய திடீர் செயல்களை விரும்புறேன். சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. பவுல் மற்றும் சீலாவின் சங்கிலிகள் மட்டும் இல்ல, எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க. நண்பரே, நீங்க சரியான நபர்களோட இருந்தா உங்களுக்கு நல்லது கண்டிப்பா நடக்கும். எனவே கைதிகள் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கல, தேவனும் கேட்டுக்கொண்டிருந்தார். சிறைச்சாலை கதவுகளை திறந்து அவர்களை விடுவிக்க ஒரு பூமி அதிர்ச்சியை ஏற்படுத்தினாரு. நான் டீனேஜரா இருந்தப்போ எனக்கு உண்மையிலே எனக்கு சில வகையான இசை பிடிக்கும் நண்பர்களே. நான் ஒரு பழைய ராக் அண்ட் ரோல் நபர்னு கூட கண்டிப்பா சொல்லலாம். எனக்கு ப்ளூஸ் பிடிக்கும். எப்படி இருந்தாலும் எனக்கு 17 வயது அப்ப இந்த பாடல் ரேடியோல போய்கிட்டு இருந்தது. எங்ககிட்ட AM radio மட்டும் தான் இருந்தது. நான் கலிஃபோர்னியால வசித்த அந்த நேரத்துல சில FM நிலையங்கள்ல மட்டும்தான் அது இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த பாடல் அப்போ கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் அப்ப கேட்டதிலே மிகவும் அற்புதமான பாடல் தான் இது. ராக் அண்ட் ரோல் ப்ளூ பாடல் அது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது அது என்னுடைய பாடல். நான் அதை 2 இல்ல 3 முறை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் என் நண்பர்கள்கிட்ட இந்த பாடலை நீங்க கேட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். அவங்க இல்லைன்னாங்க, நாங்க கேட்கலன்னாங்க. நான் ஓ, இது அற்புதமான பாட்டு, கண்டிப்பா கேளுங்கன்னு நான் சொன்னேன். நாங்க எல்லாரும் ஒரு இரவு விருந்துக்கு போய்கிட்டு இருந்தோம். நான் ஒரு பழைய ஃபோர்ட் வேனை ஓட்டிக்கிட்டு போனேன். நாங்க ராக் அண்ட் ரோல் நிலையத்திற்கு AM ரேடியோவை திருப்பினோம். என் பாடல் வந்துச்சு. நான் சாலையின் ஓரத்துல நிறுத்தினேன். உடனடியா என் நண்பர்களை பார்த்து சொன்னேன், கவனிங்க, இதுதான் என்னோட பாட்டு அப்படின்னு அதை சத்தமா வைக்க நான் திருப்பினேன். நாங்க அங்க உட்கார்ந்தோம், என் பாட்டை கேட்டோம். அது என் கவனத்தை ஈர்த்துச்சு. சரி, உங்களுக்கு தெரியுமா, பரலோக தந்தை பரலோகத்துல அவரது மகிமையான சிம்மாசனத்துல அனைத்து தேவ தூதர்களாலும் சூழப்பட்டிருக்கிறத நான் கற்பனை செஞ்சு பார்க்கிறேன் நண்பர்களே. மேலும் பரலோகத்துல வழக்கமான காரியங்கள் அப்ப நடந்துகிட்டு இருந்தது. திடீர்னு கடவுள் வந்து, ஏய் நிறுத்துங்க, நான் ஒரு பாடலை கேட்கிறேன், உங்களுக்கும் அது கேக்குதா? யாரோ ஒருத்தர் பாடுறாரு, அவர் சிக்கல்ல இருக்காரு, அவர் என்ன வணங்குறாருங்கிறாரு, அவருக்கு சரியா எதுவும் நடக்கல, அவர் என்ன வணங்குறாரு, சூழ்நிலைகள் அவருக்கு எதிரா தெரியுதுங்கிறாரு. ஆனா அவர்கள் உதடுகள்ல துதி பாடல் இருக்கு. தேவன் அவரது பாதத்தை தட்ட தொடங்கினாரா அல்லது என்னவென்றுன்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க பாருங்க, இதோ ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது, அவங்க விடுதலை பெறாங்க. நண்பரே, நீங்க உங்க நள்ளிரவுல தேவனை துதிக்கும் போது நான் உங்களுக்கு சொல்றேன், அது தேவனுடைய பாடல். அதைத்தான் அவர் காதுகள் கேட்க விருப்பப்படுது. இது அவருக்கு பிரியமானது. நீங்க அதை செய்ய தேர்வு செஞ்சா அதை செய்யறதுல இருந்து உங்களை யாராலையும் தடுக்கவே முடியாது, கண்டிப்பா முடியாது. 27ஆம் வசனத்துல உண்மையிலேயே இன்னும் நிறைய நடக்குது.
ஒருவேளை நான் 31ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கணும்னு நினைக்கிறேன், அதை கேளுங்க. அப்போஸ்தலர் 16:27 முதல் 31. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொல்லப் போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்த ஆண்டவரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றார்கள். இப்ப கிரேக்க மொழியில இது சுவாரஸ்யமா இருக்கு. நான் அதை இங்க அப்படியே படிக்கும்போது, ஐயா ரட்சிக்கப்பட நான் என்ன செய்யணும்னு அவர் கேட்கிறாரு. ஆண்டவரே ரட்சிக்கப்பட நான் என்ன செய்யணும்? பவுல் 31ஆம் வசனத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கன்னு சொன்னப்ப அது அதே வார்த்தை தான். முதலாவதாக இந்த சிறைச்சாலை அதிகாரி தான் தனது மேலதிகாரிகள்ல ஒருத்தருங்கிறத அவர் உணர்ந்தாரு. அவன் அவர்களை பிரபுக்கள்னு சொன்னான். பவுல், சரி நீங்க ரட்சிக்கப்பட விரும்புறீங்களா? மனுக்குலத்தின் ஒரே ஆண்டவரும் ரட்சகருமாகிய கர்த்தரை நீங்க விசுவாசிக்கணுங்கிறான். நீங்களும் உங்க வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்கன்னு சொல்றான். அவன் ரட்சிக்கப்பட்டான். அவர்களை தன் வீட்டிற்கு அழைத்து சென்று அவர்களுக்கு உணவும் கொடுத்தான். நண்பர்களே, பவுல் அந்த நபரின் குடும்பத்தினருக்கு பிரசங்கம் செஞ்சாரு. அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. எனவே பிலிப்பி நகரத்துல உள்ள இந்த புதிய தேவாலயத்துல இன்னும் சிலர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதாவது ரட்சிக்கப்பட அங்க தேவாலயத்துல சேர்ந்தாங்க. இந்த சிறைச்சாலை அதிகாரி ஒரு பெரிய முன்னாள் ரோமானிய சிப்பாயாக இருந்திருப்பாரு. அவர் தனது வாழ்க்கையில நிறைய படுகொலைகளை பார்த்திருப்பார். அவர் தனது வாழ்க்கையில நிறைய மரணங்களை கண்டிருப்பார். மனிதர்களின் துன்பங்களுக்கு அவர் மிகவும் இரக்கமற்றவராக இருந்தார். அதாவது நீங்க அதை பற்றி யோசிச்சு பாருங்க, அவர் முட்டாள் கிடையாது. பவுலும் சீலாவும் ரயில் பாதையில செல்லப்பட்டதா அவர் அறிவாரு. அவர்கள் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்டதா அவர் அறிவாரு. இப்போது அவர்களை சிறையில் அடைக்க அவருக்கு கட்டளையிடப்பட்டது. எனவே அவர் அந்த நபர்களை பார்க்கிறாரு. அவர்களின் முதுகுல ரத்தம் வழியுது, அவங்க காயம் அடைஞ்சிருக்காங்க, அவர்கள் நியாயமற்ற முறையில நடத்தப்பட்டிருக்காங்க. அவர் அதை பொருட்படுத்தல. இப்போது அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவர் அவர்களை தனது குடும்பத்திற்கு அறிமுகப்படுத்துறதை நாம பார்க்கிறோம். அவர்களுக்கு உணவளிக்கிறாரு, அவர்களின் காயங்களை மென்மையாக கழுவவும் செய்கிறாரு, சுத்தம் செய்கிறாரு. இயேசு ஒரு நபரோட வாழ்க்கைக்குள்ள வரும்போது அவர் இரக்கமற்றவர்களை அக்கறை உள்ளவர்களா மாற்றுகிறார். அவர் திருடர்களையும் கொள்ளையர்களையும் கொடுப்பவர்களாக மாற்றுகிறார். அவர் கொலைகாரர்களையும் பயங்கரவாதிகளையும் அப்போஸ்தலர் மற்றும் சுவிசேஷகர்களா மாற்றுகிறார். அவர் தர்சீசின் சவுல அப்போஸ்தலனாகிய பவுலா மாற்றுகிறார். இயேசு உங்க வாழ்க்கையை மாற்றலைன்னா, நீங்க உங்களை ஒரு கிறிஸ்தவர்னு அழைத்து கொண்டா நீங்க பெற்ற இயேசுவை நீங்க ஆராயணும்னு நான் கண்டிப்பா கட்டாயப்படுத்துவேன். நீங்க தவறான இயேசுவை புரிந்து கொண்டிருக்கலாம், நீங்க பிராண்ட் எக்ஸ் பெற்று இருக்கலாம். என் நண்பர் எனக்கு தெரிந்த இயேசு மக்களின் வாழ்க்கையில வரும்போது அவர்களின் வாழ்க்கையை கண்டிப்பா மாற்றுவார். இந்த கட்டத்திலிருந்து ஒரு உண்மையான ஆன்மீக கோட்டை இப்போ உடைக்கப்பட்டிருக்கு. திறந்தது ஒரு ரோமானிய சிறைச்சாலையின் கதவுகள் மட்டும் கிடையாது, அது ஆக்சுவலா திறந்திருந்த ஒரு கண்டத்திற்கான கதவாக இருந்தது. நீங்க போன முறை என் கூட இணைஞ்சிருந்த சில வரலாற்று ஆசிரியர்கள் லீதியாள் ரட்சிக்கப்பட்டிருந்ததை நான் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது பிலிப்பியில உள்ள நதிக்கரையில காப்பாற்றப்பட்ட முதல் ஐரோப்பிய பெண் அவங்க தான் முதல் முதல்ல ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்களது ரட்சிப்பை மேற்கத்திய நாகரிகத்தின் திருப்புமுனைன்னு சிலர் குறிப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனவே இப்ப ஐரோப்பாவிற்குள் சுவிசேஷத்தை கொண்டு வருவதற்கான இந்த இடம் மாறிடுச்சு. அது உண்மையில ஏதோ ஒரு அதிர்ச்சியூட்டும் தளர்வாக இருந்து வருகிறது நண்பர்களே. பிசாசால ஒரு ஒடுக்கப்பட்ட இந்த நகரம், இருள் நிறைஞ்ச இந்த இடம், அதன் மீது இருந்த இருள் உடஞ்சிருச்சு. இப்போ புதிய ஏற்பாட்டுல நாம படித்த மிக அற்புதமான சபைகள்ல ஒன்றான இந்த சபை இப்ப இப்படி உருவாகி இருக்கு. ஏனென்றால் பிலிப்பியர் புத்தகத்துல பவுல் அவர்களுக்கு எழுதும்போது அது உண்மையிலே ஆமா லீதியாளுக்கு எழுதப்பட்டது. இது அவரது குடும்பத்திற்கு எழுதப்பட்டது, ஜெயிலருக்கு எழுதப்பட்டது, இது அவரது குடும்பத்திற்கு எழுதப்பட்டது. விடுவிக்கப்பட்ட பிசாசு பிடித்த பெண் காப்பாற்றப்பட்டு பின்னர் தேவாலயத்துல உறுப்பினர் ஆனாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். பவுல் தேவாலயத்தில் உள்ள தலைவர்களை குறிப்பிடுகிறார். எனவே அது வளர்ந்தது மற்றும் அது செழித்ததுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நான் ஒரு தடவை ஒரு நண்பரோட பேசிக்கொண்டிருந்த அந்த தருணம் எனக்கு ஞாபகம் வருது. நான் ஒரு குறிப்பிட்ட தேசத்துல அப்ப பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த தேசத்துல இருந்த அரசாங்கம் ரொம்பவும் ஊழல் நிறைந்த அரசாங்கமா இருந்தது. நாடு அடிப்படையில திவாலாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைகள் அங்க நிறைய நடந்துச்சு. வெகுஜன கொலைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களை நாட்டை விட்டு வெளியேற்றி அவர்களின் நிலங்களை கைப்பற்றியது இதற்கு காரணமாக இருந்தது. நண்பர்களே, பிரசங்கிக்க அது மிகவும் கடினமான ஒரு இடமா தான் இருந்தது. நான் அதை ஒருபோதும் மறக்கவே மாட்டேன். அவர் ஒரு நாள் என்கிட்ட, Bayless, உங்க தேவாலயத்துல உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு மற்றும் கலிபோர்னியால உங்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னாரு. சிலர் நான் சொல்வதை கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியும். கலிபோர்னியா ரொம்பவும் தீவிர தாராளமா இருக்கிறதாகவும் பைத்தியக்காரத்தனமான காரியங்களை செய்யறதாகவும் வந்த செய்தியை ஊடகங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, அதுல நிறைய உண்மை இருக்கு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஒரு ஆவிக்குரிய சுதந்திரம் இருக்கு. மேலும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க எங்களுக்கு சுதந்திரம் இங்க இருக்கு. மேலும் அவர், Bayless, அந்த சுதந்திரத்தை ஒருபோதும் சாதாரணமா எடுத்துக்காதீங்கன்னு என்கிட்ட சொன்னார். அவர், நாம இங்க ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்க அதை உணர முடியும். அவர் சொன்னது சரிதான். பிலிப்பி நகரத்தின் மீது இருந்த அந்த ஆவிக்குரிய ஒடுக்குமுறை நடந்த இந்த விஷயங்களின் மூலம் அது உடைக்கப்பட்டதுன்னு நான் நம்புறேன். இந்த அற்புதமான நீரூற்று திறக்கப்பட்டுச்சு. அது அங்கிருந்து ஐரோப்பா முழுவதும் சுவிசேஷத்தின் ஜீவ தண்ணீரை எடுத்து செல்ல போகிறது. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க விருப்பப்படுறேன் நண்பர்களே. நீங்க நடுராத்திரியில நேரம் ஒதுக்குறீங்களா? அதாவது உங்ககிட்ட துதி பாடல்னு ஒண்ணு இருக்கா?
நீங்க தேவனிடம் ஆராதிக்கிறீங்களா? நான் இப்ப சிலரின் இருதயத்துல பேசிக்கிட்டு இருக்கேங்கிறத உணர்றேன். நீங்க சில பயங்கரமான விஷயங்களை சந்தித்து வரீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு பெண் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்க கணவர் விசுவாசமற்றவருங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க, அல்லது நீங்க ஒரு தவறான உறவுல இருக்கிறீங்க, நீங்க உங்க புத்திசாலித்தனத்தின் முடிவுல இருக்கிறீங்க, அல்லது ஒருவேளை போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்காதுன்னு நீங்க உணர்ந்து கொண்டு இருக்கலாம். அல்லது ஒருவேளை நீங்க ஒரு தேவாலயத்தின் போதகரா கூட இருக்கலாம். உங்க நகர சபை உங்களுக்கு எதிராக இருந்து உங்களுக்கு கடினமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருக்கலாம். நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புறது நீங்க நடு ராத்திரியில பாடி துதிக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா உண்மை என்னன்னா, நான் சொல்றத நீங்க கவனமா கேட்கணும். நீங்க உள்ள செல்ல வேண்டிய சில இடங்கள் இருக்கு. உள்ள செல்ல ஒரே வழி நீங்க வழியில பாடுறது தான். நீங்க வெளியேற வேண்டிய சில சூழ்நிலைகள் இருக்கு. வெளியே செல்ல ஒரே வழி நீங்க உங்க வழியில பாடுறதும் உங்க வழியில துதிக்கிறதும் மட்டும்தான். சங்கீத புத்தகத்துல சங்கீதம் 22 தேவன் தனது ஜனங்களின் துதிகளில் வசிக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுது. மற்றொரு மொழிபெயர்ப்பு தேவன் தனது மக்களின் துதிகளை சிங்காசனத்தில் அமர்ந்து பார்க்கிறார் என்று நமக்கு சொல்கிறது. நண்பர்களே, சொல்லப்போனா நம்ம பாடும்போது தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வருது. குறிப்பா நம்ம பாடும்போது, அவரை துதிக்கும் போது, நள்ளிரவுல நம்ம விசுவாசத்தை பயன்படுத்தும் போதும் பிரசன்னம் இறங்கி நம்ம கிட்ட வருது. ஏசாயா புத்தகத்துல மகிழ்ச்சி அடைபவரை தேவன் சந்திப்பதாக வேதம் நமக்கு சொல்லுது. மகிழ்ச்சி அடைபவரை தேவன் சந்திப்பதா சொல்லுது. பகைவரையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களை நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர் என்று சங்கீதம் 8 நமக்கு சொல்லுது. சங்கீதம் 8 உள்ள அந்த வசனத்தை இயேசு உண்மையிலே விளக்கிச் சொல்லி இருக்காரு. அதாவது துதிக்கிறது தேவனுடைய பலம் என்றும் எதிரிகளின் திட்டங்களை நிறுத்தும்னு சொல்லியிருக்காரு. அது அவரை அமைதியா இருக்க செய்யுது. அதாவது செயலை நிறுத்திவிட்டு விலகிறது. அதனால ஏய், இங்க பாருங்க, நீங்க அங்க இருந்திருந்தா உங்க கைகள்ல பலமான எடைகள் கட்டப்பட்டு இருப்பது போல உணர்ந்திருக்கலாம். எப்படி அதை உயர்த்தணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க குரல் அடக்கப்பட்டதா நீங்க உணரலாம். உலகத்துல நீங்க செய்ய விரும்பாத கடைசி விஷயம் தேவனை பாடி அவரை துதிக்கிறது தான். ஏன்னா வாழ்க்கை இப்போ மிகவும், அதாவது உங்களுக்கு மிகவும் கடினமா இருக்கு. எப்படியாவது அதை செய்யுங்க, விசுவாசத்தால செய்யுங்க, அதுல நிலைச்சிருங்க. உங்க நள்ளிரவுல நீங்க பாடுங்க. இது நான் உங்ககிட்ட பேச விரும்பும் கடைசி விஷயத்துக்கு நம்மளை கொண்டு வருது. முதல்ல அழைப்பு, பின்னர் பின்னடைவு ஏற்பட்டுச்சு, அதன் பின்னர் அனுப்புதல் இருந்தது, பின்னர் பாடல் இருந்தது, பின்னர் அனுப்புதல் இருந்தது. அப்பதான் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் அனுப்பப்படுகிறது. சரியா? மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக திருப்பி கொடுங்கள். சரியா? மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட நீங்க திருப்பி கொடுக்கணும். பிலிப்பிலிருந்து அப்போஸ்தலர் புத்தகத்துல நாம படித்தா பவுல் தெசலோனிக்கேயாவுக்கு போறாரு, அவரு பெரேயாவுக்கு போறாரு, அவரு அத்தனை பட்டணத்துக்கு போறாரு, கொரிந்துக்கு போறாரு. அவர் வெவ்வேறு நகரங்கள்ல உள்ள வெவ்வேறு பகுதிகள் அனைத்திற்கு போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்து தேவாலயங்களை நிறுவி ஆத்துமாக்களை செல்வத்தோடு கர்த்தருடைய வார்த்தை அவர்களிடம் கொண்டு செல்கிறார்.
இதுக்கெல்லாம் யார் பணம் கொடுத்தாங்க? பயணம் செய்வதற்கு, அவர் செய்த அனைத்தையும் செய்வதற்கும் பவுலுக்கு எங்கிருந்து பணம் கிடைச்சது? அது பிலிப்பில உள்ள இந்த சிறிய தேவாலயத்திலிருந்து வந்தது. ஆமா, பிலிப்பில உள்ளதிலிருந்து. அவர் எங்கெல்லாம் போனார் பாத்தீங்கன்னா, தெசலோனிக்கே போனாரு, பெரோயா போனாரு, அத்தனே, கொரிந்து மற்றும் அதற்கு அப்பால் செல்லும் போது அவர்கள் அவரை ஆதரித்தாங்க. இப்போது மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அனுப்பும் பெரும் பொறுப்பும் பாக்கியமும் தங்களிடம் இருக்கிறத அவங்க அப்போ உணர்ந்தாங்க. அவர்கள் சென்றடைந்தனர். இப்போது அவர்கள் மற்றவர்களை சென்றடைவதில் பங்காளிகளாக மாறிவிட்டார்கள். 2 கொரிந்தியர் 11:7-9 வசனங்கள். பவுல் கொரிந்தியர்களுக்கு எழுதுறாரு. அவர் சொல்றாரு, நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ? உங்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு மற்ற சபைகளிடத்தில் சம்பளத்தை பெற்று அவர்களை கொள்ளையிட்டேன். நான் உங்களோடு இருந்து குறைவுபட்ட போதும் ஒருவரையும் நான் வருத்தப்படவில்லை. மக்கெதோனியாவிலிருந்து வந்த சகோதரர் என் குறைவை நிறைவாக்கினார்கள். எவ்விதத்திலேயும் உங்களுக்கு பாரமாய் இராதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருந்தேன், இனிமேலும் ஜாக்கிரதையாய் இருப்பேன். எனவே அவர் பண்டைய உலகத்தின் பெரிய நகரங்கள்ல ஒன்றான கொரிந்துங்கிற பெரிய நகரத்துல இருக்காரு. இது ஒரு அற்புதமான நகரம். நாங்க போயிருக்க பவுல் போறாரு. பாருங்கள், மக்கெதோனியாவிலிருந்து வந்த சகோதரர் என் குறைவை நிறைவாக்கினார்கள். லீதியாள் ஊதா நிற உடை விற்பனையாளர் மற்றும் அவரது குடும்ப சிறைச்சாலை அதிகாரி மற்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் கிறிஸ்துவிடம் வந்த மற்றவர்கள். ஒருவேளை அதிர்ஷ்டம் சொல்லும் அந்த சிறிய பெண், அவர்கள் காணிக்கைகளை எடுத்து அப்போஸ்தலன் பவுலிடம் அனுப்புனாங்க. அதனால தான் அவரால் அங்கு பிரசங்கிக்க முடிஞ்சது. நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். இது பிலிப்பியர் 1. இதைத்தான் பவுல் உண்மையிலே இந்த மக்களுக்கு எழுதியிருக்காரு. அவர் பிலிப்பியர் 1:3-5 அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை வேறு மொழிபெயர்ப்புல இருந்து நான் வாசிக்கிறேன். அவர் சொல்றது என்னன்னா, சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியால் நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோட விண்ணப்பம் பண்ணி உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆமா நண்பர்களே, இப்போது பவுல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, முதல் நாள்ல இருந்தே நீங்கள் அதை கேட்டீர்கள் என்று சொல்கிறார். அதாவது முதல் நாள்ல இருந்து நீங்க அதை கேட்டீங்கன்னா அவரு அப்போ குறிப்பிட்டிருக்காரு. வேறு வார்த்தைகள்ல சொல்லணும்னா, தேவன் லீதியாள் இருதயத்தை ஆற்றங்கரையில திறந்த நாள்ல இருந்து அவள் தன் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு கொடுத்து பின்னர் அவளுடைய வீட்டை திறந்த அந்த நாள்ல இருந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் எழும்போது பவுல் சொல்றாரு, அந்த நாள் முதல் இன்று வரை நீங்கள் காணிக்கைகளை அனுப்புவதையும் என் ஊழியத்தின் மூலம் நடந்து வரும் இந்த வேலையை ஆதரிப்பதையும் நிறுத்தவில்லை. நீங்க அதை பற்றி யோசிச்சு பார்த்தா அது ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். அவர்கள் பங்குதாரர்களாகவும் அப்போஸ்தலனாகிய பவுலுடன் பங்குதாரர்களாக மாறுகிறார்கள். வசனம் 15 நான் உங்களுக்கு இப்ப வாசிக்க போகிறேன். இது ஆச்சரியமாவும் இருக்கு நண்பர்களே, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எனவே அவர் சென்று பிரசங்கித்த எல்லா இடங்களிலும் அவர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து மற்றும் தொடர்ச்சியாக அவருக்கு ஆதரவளித்து வருகின்றனர். பிலிப்பியர் 4:15-18. மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், நான் தெசலோனிக்கேயாவில் இருந்த போதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டோரு தரம் அனுப்பினீர்கள். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோத்துவின் கையில் வரப்பற்றிக் கொண்டபடியால் நான் திருப்தி அடைகிறேன். எனவே பவுலின் கூற்றுப்படி அவர்கள் எல்லாரும் அவருடைய ஊழியத்தை ஆதரிக்கிறதுக்கு நிறைய கொடுத்திருக்காங்க. காணிக்க, அவங்களோட காணிக்க தியாகமானது. கொரிந்தியர் அதை பின்பற்றவும் கொடுக்கவும் ஊக்குவிக்கவும் மக்கதோனியர்கள் தியாகமாக கொடுக்கறத பற்றி அவர் உண்மையிலே கொரிந்தியர்களுக்கு எழுதியிருக்கார். உண்மை என்னன்னா, நம்ம இருதயங்கள் தேவனுக்கு திறந்திருக்கும் போது நம்ம கைகளும் தேவனுக்கு திறந்திருக்கணும். மூடிய கைகள் மூடிய இதயத்தை குறிக்குது. எனவே பவுல் நான் காணிக்கைகளை தேடுகிறேன்னு அவர் சொல்லல அப்படின்னாரு. நிச்சயமா அவர் அதை அங்கீகரித்து உங்க காணிக்கை எனக்கு உதவியதுன்னு சொல்லி இருக்காரு. அது தேவனுக்கு பிரியமானது. அது தேவனுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்த ஒரு நறுமணமாக இருக்கு. அதுவே போதுமானதா இருக்கணும். அவர் தேவன் மிகவும் பிரியமானவர்னு சொல்லியிருக்காரு. அவரு நான் வரத்தை தேடுவது மட்டும் இல்ல, உங்க கணக்கில் மிகுதியாக வரும் கனிகளையும் நான் தேடுகிறேன் இருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னு நான் மறுபடியும் சொல்ற, தேவன் மிகவும் பிரியமானவருங்கிறாரு. நான் வரத்தை தேடுறது மட்டும் இல்ல, உங்க கணக்குல மிகுதியா வரும் கனிகளையும் தேடுறேன்னு அவரு சொன்னாரு. நண்பர்களே, ஆமா, அவரு அப்படி எதை பத்தி பேசுறாரு? முதலாவதாக அவர் ஜெயித்த ஆத்துமாக்களை பற்றி பேசுகிறார். அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷத்தை பிரசங்கிச்சது மூலமா ரட்சிக்கப்பட்டவர்களை வென்ற போது பரலோக புத்தகத்துல அவர்களின் கணக்குல மிகுதியான கனி இருந்துச்சு. அது பிலிப்பிய கிறிஸ்தவர்கள், அப்புறம் லீதியாள், சிறைச்சாலை அதிகாரி, அவங்களோட குடும்பத்தினர், விடுவிக்கப்பட்ட அந்த பிசாசு பிடித்த சிறுமி ஆகியோரின் கணக்கு வர அது போச்சுன்னு சொல்லலாம். அவர்களோட கணக்குகள்ல மிகுதியாக அந்த கனி இருந்துச்சு. அந்த பெண் நகரத்திலிருந்து வெளியே வந்த அனைத்து சமாரியர்களையும் பார்த்து, நான் செய்த அனைத்தையும் எனக்கு சொன்ன ஒரு மனிதனை பாருங்கள், இவர்தான் மேசியாவாக இருக்க வேண்டும் என்றார். இயேசு தம்மிடம் வரும் மனித குல கடலை பார்த்து அறுவடை முதிர்ச்சி அடைந்தது, அறுவடைக்கு தயாராக உள்ளது, முதிர்ச்சி அடைந்தது என்று சொல்கிறார். அவர் வேதத்துல மனித ஆத்துமாக்களின் அறுவடை தேவனுக்கு ஒரு கனியா இருக்கிறத பற்றி பேசினாரு. எனவே அவர்களுடைய கணக்குல ஏராளமா கனி இருந்துச்சு. ஜெயித்த அனைத்து ஆத்துமாக்கள், மீட்கப்பட்ட திருமணங்கள், விடுவிக்கப்பட்ட பிசாசு பிடித்த மக்கள், குணமடைந்த நோயாளிகள், மீட்கப்பட்ட விபச்சாரிகள், பயிற்சி பெற்ற குழந்தைகள், அதே மாதிரி அந்த ஆவிக்குரிய கனி அனைத்தும் அவர்களின் கணக்குக்கு போய் சேர்ந்துச்சு. அவர்கள் பரலோகத்திற்கு சென்றபோது தேவன், இதோ உங்கள் வெகுமதி பெரியது, ஆயிரக்கணக்கான, உண்மையிலே அது மட்டும் இல்ல, மில்லியன் கணக்கான மக்கள் உங்கள் காரணமாக கிறிஸ்துவிடம் வந்துள்ளனர் என்று சொன்னார். அவர்கள் ஆண்டவரே எப்போது என்று கேட்கப் போகிறார்கள். அவர்கள் சரி, நீங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலை ஆதரிச்சீங்க, அவர் புதிய ஏற்பாட்டின் 2/3 பங்கை எழுதினாரு, அவர் ஆத்துமாக்களை வென்றார், நான் அவரை பயன்படுத்தினேன், ஆனால் அவரால் அதை மட்டுமே செய்ய முடிந்தது.
நீங்கள் அவரை அனுப்பியதால் அந்த ஆதரவின் காரணமாக மட்டுமே சாத்தியமானது. எனவே வெகுமதி அவருக்கு மட்டுமல்ல, அது உங்களுக்கும் வருகிறது. ஒருவேளை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் நீடிக்கும் மனிதகுல கடல் அவர்களிடம் வந்து, உங்களுக்கு நன்றி, நீங்கள் காணிக்கை கொடுத்ததால் நான் காப்பாற்றப்பட்டேன், என் திருமணம் மீண்டும் நிலைநாட்டப்பட்டது, நான் ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்டேன், கர்த்தருடைய வார்த்தையால் நான் விடுவிக்கப்பட்டேன் என்பார்கள். நீங்க கொடுக்கலன்னா அது ஒருபோதும் நடந்திருக்காதுன்னு கூட சொல்லக்கூடும். மேலும் அது தொடர்ந்தது. சிலர் எங்களை தொடர்ந்து ஆதரிக்கிறீங்க. நான் நன்றி சொல்லணும். இந்த ஒளிபரப்புகளை நாங்க இதை எடுத்து மேலும் 130 நாடுகள்ல ஒளிபரப்பு செய்யறோம். நாங்க இப்ப ஏராளமான மொழிகள்ல அதை ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் நினைக்கிறேன் நாங்க ஒளிபரப்பும் 11 முக்கிய மொழிகள்ல அதை நாங்க ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். நாங்க தொலைக்காட்சி மூலம் மட்டும் கிடையாது, அதாவது சமூக ஊடகங்கள் மற்றும் உலகம் முழுவதும் பல மொழிகள்ல எல்லா வகையான விஷயங்களையும் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்போ இதை ஆங்கிலம் அல்லது வேறு மொழிகள்ல கேட்கலாம். நீங்க எங்களை ஆதரிச்சா அனைத்து பலன்களும், கிறிஸ்துவுக்கு வென்றெடுக்கப்பட்ட அனைத்து மக்களும், மாற்றப்பட்ட வாழ்க்கைகளும், தொடங்கப்பட்ட தேவாலயங்களும், இது எல்லாம் உங்க கணக்குல நிறைந்திருக்கும் கனிகள் தான். உலகெங்கிலும் உள்ள தேவாலயங்கள்ல தேவன் செய்யும் ஏராளமான நற்செயல்களை நான் நன்கு அறிவேன் நண்பர்களே. மேலும் அந்த செயல்களின் பலனானது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்கள் கொடுத்தது நான் சொன்னது போல தியாகமாகவும் தேவனுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்தது நண்பர்களே. பின்னர் அவர்களின் தொடர்ச்சியான தியாகம், விருப்பமான மகிழ்ச்சியான கொடுப்பதின் காரணமாக பவுல் அவர்களுக்கு இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு. மேலும் நீங்க வாக்குறுதியை அதன் அமைப்பிலிருந்து பிரிக்க முடியாது. கவனிங்க, அந்த வாக்குறுதியை அதன் அமைப்பிலிருந்து பிரிக்கவே முடியாது. வாக்குறுதி இதுதான். மிஷனரி ஊழியத்திற்காகவும் தியாகமாகவும் கொடுப்பவர்களுக்கும் கர்த்தருடைய வேலையை ஆதரிக்கிறவங்களுக்கும் இது சொல்லப்பட்டிருக்கு. பிலிப்பியர் 4:19, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அந்த வாக்குறுதிக்காக தேவனுக்கு நன்றி. அவர் தமது தேவைகளுக்கு ஏற்ப நமது எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யறதில்ல. அவர் அதை செஞ்சிருந்தா தேவை பூர்த்தி செய்யப்பட்ட உடனே கொடுத்தல் பூர்த்தி செய்யப்படுகிறது. ஆனா அவர் தனது செல்வங்களின்படி நமது தேவையை பூர்த்தி செய்கிறார். அதாவது மீதி என்று அது சொல்கிறது. வேறு ஒருவருக்கு உதவ போதுமான எஞ்சியவற்றை கொண்டு நமது தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் நமக்கு போதுமானதை தருகிறார். அது தேவனுடைய வழி ஆகும் நண்பர்களே. அவர் ஐஸ்வர்யத்தின் தேவன். மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட நாம திருப்பி கண்டிப்பா கொடுத்தாகணும். கண்டிப்பா நாம திருப்பி கொடுக்கணும். அது ராஜ்ய வாழ்க்கையின் ஒரு சாதாரண பகுதி. இது ஒரு உண்மையான விசுவாசியின் இதயத்திலிருந்து நன்றி உணர்வையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்தும் இயல்பான ஒரு வெளிப்பாடு. உங்க வாழ்க்கை சுவிசேஷத்தின் மூலம் மாற்றப்பட்டிருந்தா இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் மற்றவர்கள் அடைய நீங்க கொடுக்கணும். மீண்டும் எங்களுக்காக ஜெபிக்கிறவங்களுக்கும் கொடுக்கிறவங்களுக்கும் நன்றி சொல்லி முடிக்க விருப்பப்படுகிறேன். உங்க ஆதரவு இல்லாம நாங்க செய்யறதை தொடர முடியாது. எனவே உங்க கணக்குல ஏராளமான பலன்கள் இருக்கும். உங்க சூழ்நிலையில எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உங்க பாடலை நீங்க கண்டுபிடிச்சு விசுவாச உணர்வுல உங்க குரலை உயர்த்தி, உங்க கைகளை உயர்த்தி தேவனை அவரது நன்மைக்காக நீங்க துதிக்க ஆரம்பிங்க. அவருடைய விடுதலைக்காகவும், அவர் உங்களை பார்க்கிறாருங்கிறதுக்காகவும், அவர் உங்களை நேசிக்கிறாருங்கிறதுக்காகவும், அவர் உங்களிடம் ஒரு இரக்கமுள்ள இதயத்தை கொண்டிருக்கிறாருங்கிறதுக்காகவும் தேவனை துதிங்கன்னு சொல்லி இந்த பிரார்த்தனையை செய்து நன்றி சொல்லி முடிக்க விருப்பப்படுகிறேன். நன்றி மக்களே, நன்றி மக்களே. நாங்கள் ஒரு நித்திய வேலையில ஈடுபட்டிருக்கிறோம். நீங்க அதுல ஒரு பகுதியா இருக்கீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.